Hey amigos, makeover சீரீஸில் இந்த தடவை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பிஸ்தா ஷெல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு அக்வாரியம் தான் க்ரியேட் பண்ண போகிறோம். அக்வாரியமா அப்படின்னு கேட்டானா அக்வாரியம் மாதிரி ஒரு லுக்க லைக் அக்வாரியம் தான் வந்து பண்ண போகிறோம். எஸ், இதை தான் நம்ம பண்ண போகிறோம். அண்ட் செய்கிறது ரொம்ப ஈஸி. அக்வாரியம் வைக்கணும் வீட்டில் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த டேங்கோ தண்ணியோ இல்லை க்ளீனிங் ப்ராசஸோ பண்ணுறதுக்கு கடுப்பாக இருக்கலாம், அது பண்ண முடியாமலும் போகலாம். அந்த மாதிரி பர்சன்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு மினி அக்வாரியமான ஒரு ஸ்டாம்ப் போர்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் டெக்கரேட்டிவாகவும் இருக்கும். உங்கள் வீடை வந்து எஃபர்ட்டே இல்லாமல் செலவே இல்லாமல் தூக்கி போகிற ஒரு பிஸ்தா ஷெல்லை வச்சு இப்படி ஒரு டெக்கரேட்டிவான ஐட்டம் பண்ணோன்னா ஏன் அதை விடுறீங்க? ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி இந்த குட்டி மினி அக்வாரியம் செய்யலான்றதை பார்த்துக்க. ஸோ இதுக்கு மேஜராக தேவையானது பார்த்திங்கன்னா இந்த பிஸ்தா ஷெல் தான் வந்து தேவைப்படும். இதை சாப்பிட்டு யூஸ்வலாக வந்து இந்த கிரவுண்ட் நெட்டு தோலை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுருவோம். பட் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் அப்படியே சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எக்கச்சக்கமான டெக்கார் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட்டிவாக பண்ணலாம். ஸோ இதில் கொஞ்சமாக நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும் கழுவணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நார்மலாக நீங்கள் சாப்பிட்டு தூக்கி போகிற ஷெல்லை வந்து அப்படியே க்ளீன்லாம் பண்ணாமலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிஸ்தா ஷெல் வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஸோ that நீங்கள் நிறைய டெக்கார் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். நான் ஃபர்தராக ஒன்று ஒன்றா வந்து நிறைய மேக்கோவர் சீரீஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இது கூடவே வந்து தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கேன்வாஸ் போர்டு. இதில் தான் வந்து நம்ம அந்த அக்வாரியம் செட்டப் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். இந்த கேன்வாஸ் போர்டு உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலான கார்ட் போர்டோ சார்ட் பேப்பர்லேயோ அதில் கூட பண்ணிக்கலாம். பட் கேன்வாஸ் போர்டுன்னும் போது லைஃப் லாங்காக வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப வருஷத்துக்கு இருக்கும். இதே நீங்கள் வந்து கார்ட் போர்ட்லேயோ இல்லை சார்ட் பேப்பர்லேயோ நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்தளவுக்கு வந்து டியூரபிளாக வந்து ரொம்ப நாளைக்கு இருக்குமான்றது ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கேன்வாஸ் போர்டு வாங்கிக்கோங்க. கேன்வாஸ் போர்டு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நான் எடுத்திருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து six to nine ratio எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கீழே தான் இருக்கும். ஸோ கேன்வாஸ் போர்டே பெஸ்ட்டு தான் இதுக்கு. அண்ட் இது கூடவே வந்து பிஸ்தா ஷெல்லில் வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்காக வந்து ப்ரெஷ் பென் எடுத்திருக்கேன். ப்ரெஷ் பென் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ஸ்ட்ரோக் திக்காகவும் வரும், அதே சமயம் வந்து பிஸ்தா ஷெல்லை வந்து ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ணிடும். ஸோ நார்மல் ஸ்கெட்ச் பென்னை விட நீங்கள் வந்து இந்த மாதிரி வாட்டர் கலர் பென்ஸோ இல்லை ப்ரெஷ் பென்னோ வந்து சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிஸ்தா ஷெல்லை வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெயிண்ட் ப்ரஷ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் பிஸ்தா ஷெல் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். லைக் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாக இருக்கும், உங்களால் வந்து அவ்வளோ ஈஸியாகவும் பெயிண்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த ப்ரஷ் பென் வந்து the best சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதில் வந்து ஒரு செவன் டு எயிட் நம்பர்ஸ் போல் நான் வந்து ஃபிஷ்க்காக வந்து இந்த பிஸ்தா ஷெல்லை வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். லைக் எப்படி இருக்கணும்னா பிஸ்தா ஷெல்லே வந்து நிறைய ஷேப்ஸ் உண்டு, எல்லாமே ஒரே ஷேப் மாதிரிலாம் இருக்காது. ஸோ ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி ஓவல் ஷேப்பாக இருக்க பிஸ்தா ஷெல்லை வந்து ஒரு எயிட் நம்பர்ஸ் போல் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். எயிட் நம்பர்ஸ் தான் சூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ ஃபிஷ்ஷஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணணும்னு தோணுதோ அவ்வளோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
அண்ட் இதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரிலாம் ஃபிஷ் கலர் வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணணும்னு தோணுதோ, நீங்கள் பார்த்த கார்ட்டூன்லேயோ இல்லை அனிமேஷன்லேயோ இல்லை ஏதோ ஒன்று ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்லேயோ நீங்கள் பார்த்ததை வந்து அப்படியே பெயிண்ட் பண்ண ஆரம்பிங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா டோரி கேரக்டர் இருக்கும் தெரியுமா, அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ப்ளூ அண்ட் எல்லோ காம்பினேஷன்லாம் நான் வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படியே டோரி மாதிரி வருமானு கேட்டால் சத்தியமாக வராது, ஓரளவுக்கு லுக்க லைக்கில் வரும். அண்ட் இது பெயிண்ட் பண்ணுறதும் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ப்ரஷ் பண்ண பொறுத்தவரை ரெண்டு ஸ்ட்ரோக் நீங்கள் போட்டாவே வந்து திக்காக வந்து அட்டாச்ட் ஆகிடும் அந்த பிஸ்தா ஷெல்லில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரஷ் பண்ணி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ என்னோடய டோரி கேரக்டர் வந்து ஓரளவுக்கு அதை ரிசம்பிள் பண்ணி நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்டு இன்னொரு அனிமேஷன் கேரக்டர் ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா நீமோ ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? ஸோ ஒரு நீமோ வந்து இங்கே க்ரியேட் பண்ண போகிறோம். நீமோ வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. ஆரஞ்சு கலர் எடுத்து ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரைப்ஸ் லைன் மாதிரி போட்டிங்கன்னா நீமோ வந்து ஓவர் ஆகிடும். இதே கேரக்டர்ஸ் தான் வந்து பெயிண்ட் பண்ணணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு என்ன மாதிரிலாம் வந்து தோணுதோ அதெல்லாம் வரையலாம். இதே நீங்கள் ஸ்டார் ஃபிஷ் கூட யூஸ் பண்ணலாம். லைக் ஸ்டார் ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பெட்டல்ஸ் ஆஃப் பிஸ்தா ஷெல்லை எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெயிண்ட் பண்ணிங்கன்னா அது வந்து ஸ்டார் ஃபிஷ்ஷாக கூட வந்துடும். ஸோ உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அண்ட் எனக்கு தோணுன மாதிரி நான் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதே ப்ராசஸை வந்து உங்கள் கிட்ஸ் கிட்ட கொடுத்து கூட நீங்கள் பண்ண வைக்கலாம், அவங்களும் இன்ட்ரெஸ்டிங்காக அதை பண்ணுவாங்க. ஸோ என்னோடய நீமோவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் ஃபைனலாக வந்து ஃபிஷ்ஷுக்கு எல்லாம் கண் வைக்கிற மாதிரி ஒரு பிளாக் கலர் ஸ்கெட்ச் எடுத்து டிப்பில் வந்து அப்படி டாட் மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ணுற பிஸ்தா ஷெல்லோட ஷேப்பு தான் வந்து உங்களோட ஃபிஷ்ஷோட கேரக்டர் வந்து டிஃபைன் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓவல் ஷேப்டாக இருக்க ஃபிஷ்ஷாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி ஃபியூ ரேண்டமான ஃபிஷ் கலர்ஸ் எல்லாம் காம்பினேஷன் பண்ணி நான் எடுத்து இது மாதிரி ஃபிஷ் மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக போட்டான்னா செம்ம கடுப்பான ப்ராசஸாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கே. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் வந்து என்னென்ன ஃபிஷ்லாம் வந்து கலர்டாக பண்ண முடியுமோ அது மாதிரி எல்லா கலர்ஸ்லேயும் வந்து ஃபிஷ்ஷை வந்து பெயிண்ட் பண்ணி முடித்தேன். ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணி அண்ட் டிப்பில் மட்டும் ஒரு கண்ணு மாதிரி வந்து டாட் வச்சுக்கோங்க. அண்ட் மீன்வைல் வந்து விங்ஸ்லாம் எங்கே போச்சு ஃபிஷ்ஷுக்கு அப்படின்ட்டு யோசிப்பீங்க. அதை வந்து ஃபைனல் ப்ராசஸில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு எயிட் நம்பர்ஸ் போல் ஃபிஷ் வந்து நான் க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது அக்வாரியமில் ஃபிஷ்ஷஸ் ரெடி. அக்வாரியம் செட்டப்புக்கு வந்து இந்த பெபிள்ஸ்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அதை தான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். பெபிள்ஸுக்கு வந்து Black and grey stones combination நான் எடுத்திருக்கேன். ஸோ பிளாக் கலர் வச்சு பிஸ்தா ஷெல் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் நம்பர்ஸ் போல் பிளாக் கலர் கோட்டிங் தனியாகவும் அண்ட் கிரே கலருக்கு வந்து கிரே கலர் கோட்டிங் தனியாகவும் எடுத்துக்கிறேன். இதுவே உங்ககிட்ட வந்து மெட்டாலிக் பெயிண்ட் இருந்தாலும் மெட்டாலிக் பெயிண்டில் வந்து லைக் சட்டிலான கிரே கலர், சட்டிலான கோல்டன் கலர் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து பிகினர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுன்றதுக்காக நான் அந்த ப்ரெஷ் பென்லேயே வந்து உங்களுக்கு ஈஸியாக காமிக்கிறேன். என்கிட்ட கிரே வந்து ப்ரெஷ் பெனில் இல்லாததுனால வந்து வாட்டர் பெயிண்ட் இருந்தது, வாட்டர் ஸ்கெட்ச் பென் இருந்தது. ஸோ அதில் வந்து கிரே வந்து நான் எடுத்துக்கிட்டேன். நினச்ச அளவுக்கு வந்து திக்காக காமிக்கல, பட் ஓரளவுக்கு வந்து சிமிலர்ட்டாக வந்து அந்த கிரே கலரை நான் வந்து நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி ரேண்டமாக வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் நம்பர்ஸ் இல்லை டுவெண்ட்டி நம்பர்ஸ் போல் ரேண்டமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. லைக் உங்களோட கேன்வாஸ் போர்டோட போர்ட்ரைட் சைஸை பொறுத்து நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி அதிகமான பெபிள்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வாட்டர் ஃபீல் கொண்டு வர்றதுக்காக கேன்வாஸில் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட்டை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்படி பெயிண்ட் பண்ணிக்கோங்க. லைக் வந்து பார்க்க வந்து மேலேருந்து கீழே வந்து லைட் டு பிரைட் கலர் காம்பினேஷனில் இருக்கணும். ஸோ மேலே மட்டும் கொஞ்சம் ஒயிட் கலரை வச்சு மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிக்கும்போது ஓரளவுக்கு வந்து பார்க்க அந்த சீ வேவ் மாதிரி சட்டிலாக இருக்கும். லைக் மேலே வந்து லைட்டாகவும் கீழே வந்து டார்க்கிஷாகவும் இருக்கும். ஓரளவுக்கு அந்த அக்வாரியம் ஃபினிஷ் வரும். ஸோ இது பிகினருக்கே வந்து தெரியும், இந்த மாதிரி பெயிண்டிங் வந்து இப்படி மெர்ஜ் பண்ணி அடித்தானா வந்து இந்த பெயிண்டிங் இது வரும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அது மாதிரி கொஞ்சம் நான் ப்ளூ கலர்ஸ் அண்ட் ஒயிட் கலர்ஸை வந்து மிக்ஸ் பண்ணி இப்படி நான் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் ஃபைனலாக இதுக்கு மேலே வந்து க்ளூ தடவி நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுருந்த அந்த பிஸ்தா ஷெல்லை வந்து நம்ம இதில் அசம்பிள் பண்ண போகிறோம். கேன்வஸோட டார்க்கர் போர்ஷன், அதாவது பிரைட்டாக ப்ளூ கலர் அடித்தோம் பார்த்தீங்களா, அந்த போர்ஷனில் தான் வந்து நம்ம பெபிள்ஸ் ஒட்ட போகிறோம். ஸோ இந்த மாதிரி க்ளூ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வச்சு ஃபுல்லாக அப்படியே தடவி விட்டுக்கோங்க. ஸோ that வந்து நம்ம நெருக்க நெருக்கமாக வந்து இந்த பெபிள் செட்டப்பில் இருக்க அந்த ஷெல்லை வந்து ஒட்டும்போது அதுவும் நல்லா ஸ்டிக் ஆகும். ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ் பென் வச்சு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை ஒட்டுறதுக்கும். இந்த இதுவே போதும், க்ளூ கன்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த க்ளூவே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்டிக் ஆகிடும். இந்த மாதிரி பெபிள்ஸை வச்சு ஒரு ரெண்டு மூணு ப்ரெஸ் மட்டும் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது காய காய இதுவும் நல்லாவே வந்து ஸ்டிக் ஆகிடும். கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க. இந்த மாதிரி ரேண்டமாக உங்களுக்கு தோணுன மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. பிளாக் அண்ட் கிரே இந்த மாதிரி மிக்சிங் காம்பினேஷனில் வந்து நீங்கள் ஒரு த்ரீ ஃபோர் லைன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருங்க. அண்ட் ஃபைனலாக பெபிள்ஸ் வந்து நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ அங்கங்கே வந்து ஃபிஷ்ஷு வந்து நான் செட்டப் பண்ணுறேன். ரேண்டமாக வந்து க்ளூ இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ஃபிஷ்ஷு, அந்த பிஸ்தா ஷெல்லை பெயிண்ட் பண்ணி வச்சிருந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வந்து அங்கங்கே ஒன்று ஒன்றும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து அலைன் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இப்போது இது இன்னுமே கொஞ்சம் எலவேட் பண்ணுறதுக்காக வந்து உள்ள இலையெல்லாம் வந்து நம்ம வரைய போகிறோம். லைக் அக்வாரியம் டேங்க்குலானா இதெல்லாம் இருக்கும் தெரியுமா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்து நான் பெயிண்டே பண்ணிக்கிறேன். இதுலேயும் வந்து நீங்கள் ப்ரஷ் பென் வச்சு பண்ணாலும் பண்ணலாம். பட் இந்த ஃபினிஷுக்கு வந்து நம்ம பெயிண்டில் பண்ணும்போது வந்து உங்களுக்கு இன்னுமே பார்க்க டார்க்கராக இருக்கும். அண்டு கூட கொஞ்சம் ஆர்டிஸ்டிக்காக த்ரீ டி எஃபெக்டில் வேணுன்றதுக்காக நான் ஃபிஷ்ஷுக்கு மேலே வந்து பபிள்ஸ் போகிற மாதிரி இது மாதிரி இருக்கலாம் அப்படின்றக்காக பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட டெய்ல் விங்ஸுக்கு வந்து நான் ப்ரஷ் பென் வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட அக்வாரியம் லுக் லைக் அக்வாரியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இது நல்லா ஸ்டிக்காக விடுங்க. அட்லீஸ்ட் ஒரு டூ ஹார்ஸ் ஆச்சு நல்லா வந்து ட்ரை ஆகணும். அப்போ தான் வந்து பிஸ்தா ஷெல் வந்து இந்த மாதிரி கீழே ஃப்ளாப் பண்ணி நீங்கள் இப்படி ஷேக் பண்ணால் கூட அது வந்து விழாமல் இருக்கும். அண்ட் ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்படி இருக்கும். இப்போ ஃபைனலாக இந்த கேன்வாஸ் போர்டுக்கு பின்னாடி வந்து சிலிக்கான் டேப்பை வந்து நான் ஒட்டியிருக்கேன். ஏற்கனவே வந்து நான் ஸ்பூன் ஆர்ட் பண்ணி என்னோடய வாலில் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து சிலிக்கான் டேப் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ டபுள் சைடர் வந்து இந்த சிலிக்கான் டேப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே வந்து என் வீட்டில் கொஞ்சம் பண்ணி வச்சிருந்த கேன்வாஸ் போர்டு கூட இதையும் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய வால் வந்து கூட கொஞ்சம் டெக்கார்டாக அழகாக இருக்கணுன்றதுக்காக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். பட் என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா என்னோடய வாலும் வந்து ஒரு டீல் ப்ளூ கலர் அண்ட் இது வந்து ஒரு அக்வா ப்ளூ கலர்னோடனே கொஞ்சம் வந்து அது செட் ஆகலை. பட் எனிவேஸ் உங்களுக்கு உங்கள் வாலுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வாலோட கலர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலாக நான் ஏற்கனவே பண்ணி வச்சிருந்த ஃபியூ கேன்வாஸ் போர்டு என்னோட பெயிண்டிங் ஆர்ட்டோட இந்த அக்வாரியம் இதுவும் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஆக்சுவலி கொஞ்சம் வால் வந்து ஒயிட்டிஷாக இருந்தானா இவன் வந்து பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ப்ளூ பேஸாகவே போனதுனால அவன் நல்லா தெரியல. பட் உங்களோட வால் வந்து சட்டிலான கலர் லைக் பீச் கலர் இல்லை ஒயிட் கலர்னால் இன்னுமே பார்க்க அவங்க வந்து அட்ராக்டிவாக இருப்பாங்க. And that's it. So aquarium வாங்குறதுக்கு ஃபிஷ் டேங்க் தான் வாங்கி தண்ணி ஊற்றி ஒரிஜினல் ஃபிஷ் எல்லாம் வந்து ஐநூறுரூபா நானூறுரூபாய்க்கு வாங்கி போடணும், இல்லை பத்து ரூபாய்க்காச்சும் வாங்கி போட்டு அதை வந்து ஒரு வாரத்தில் சாவடிக்கணும் அப்படின்ற அர்த்தம்லாம் கிடையாது. இந்த மாதிரி கூட வந்து உங்கள் வீட்டில் உங்கள் கிட்ஸ் அக்வாரியம் வேணும்னு ஆசைப்படும் போது அவங்ககிட்டே இந்த அக்வாரியம் செய், நீயே செஞ்சு நீயே வாலில் மாட்டு அப்படின்னு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான, இனோவேட்டிவான, இன்ஃபர்மேட்டிவான நிறைய வீடியோஸ்க்கு, மேக் ஓவர் சீரிஸ்க்கு மறக்காம என் சேனலை like, share and subscribe and அப்படியே அந்த பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க for notification. See you back soon in another video. Bye.